Hello Chutties, welcome to Chutty KidZ. உயிரெழுத்துக்கள் கூட்டல் மெய்யெழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் யாவரிசை பார்க்கலாமா சுட்டீஸ்? ஈ கூட்டல் ஆ யா. சொல்லுங்க சுட்டீஸ். யா. வயல். சொல்லுங்க சுட்டீஸ். வயல். ஈ கூட்டல் ஆ யா. சொல்லுங்க சுட்டீஸ். யா. யானை. சொல்லுங்க சுட்டீஸ். யானை. ஈ கூட்டல் ஈ ஈ. சொல்லுங்க சுட்டீஸ். ஈ. மயில். சொல்லுங்க சுட்டீஸ். மயில். ஈ கூட்டல் ஈ ஈ. சொல்லுங்க சுட்டீஸ். ஈ. நுரையீரல். சொல்லுங்க சுட்டீஸ். நுரையீரல். ஈ கூட்டல் உ யு. சொல்லுங்க சுட்டீஸ். யு. யுத்தம். சொல்லுங்க சுட்டீஸ். யுத்தம். யுத்தம் என்றால் போர். ஈ கூட்டல் உ யு. சொல்லுங்க சுட்டீஸ். யு. சக்கர வியூகம். சொல்லுங்க சுட்டீஸ். சக்கர வியூகம். ஈ கூட்டல் ஏ ஏ. சொல்லுங்க சுட்டீஸ். ஏ. கையெழுத்து. சொல்லுங்க சுட்டீஸ். கையெழுத்து. ஈ கூட்டல் ஏ ஏ. சொல்லுங்க சுட்டீஸ். ஏ. கையேடு. சொல்லுங்க சுட்டீஸ். கையேடு.
ஈ கூட்டல் ஐ யை. சொல்லுங்க சுட்டீஸ், யை. ஆசிரியை. சொல்லுங்க சுட்டீஸ், ஆசிரியை. ஈ கூட்டல் ஓ யோ. சொல்லுங்க சுட்டீஸ், யோ. கையொப்பம். சொல்லுங்க சுட்டீஸ், கையொப்பம். ஈ கூட்டல் ஓ யோ. சொல்லுங்க சுட்டீஸ், யோ. யோகாசனம். சொல்லுங்க சுட்டீஸ், யோகாசனம். ஈ கூட்டல் ஔ யௌ. சொல்லுங்க சுட்டீஸ், யௌ. யவ்வனம். சொல்லுங்க சுட்டீஸ், யவ்வனம். யவ்வனம் என்றால் அழகு. Thank you for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.